Hi friends, நான் உங்கள் அஜித்குமார். தமிழ்நாட்டில் புகையிலை, குட்கா, பான் மசாலா, முக்கியமாக cool Lip, இந்த மாதிரி புகையிலை பொருட்கள் எல்லாமே வந்து அதிகமாக புழக்கத்தில் இருக்குது. இதனால் ஸ்கூல் பசங்க எல்லாமே பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு வாய் கேன்சரும் ஏற்படுது. இந்த சட்டவிரோதம் வைக்கக்கூடிய அந்த நபர்கள் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சணும் அப்படின்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட் ஒரு உத்தரவு பிறப்பிக்க போகிறாங்க. என்ன நடந்துச்சு, என்னோட கேஸ் டீட்டெயில்ஸ் என்ன, யார் ஆஜரானா, எந்த ஜட்ஜஸ் வந்து இந்த தீர்ப்பு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி முழு தகவலை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துறீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அதாவது உன் பையன் என்ன சாதிச்சான்னு கேட்டா நான் என்ன சொல்றது?
அம்மா, ஒரு நாள் வரும், உன் பையன் என்ன சாதிச்சாங்கிறத ஊரே வந்து உன்கிட்ட சொல்லும்.
டேய், என்னடா அது தலானி?
பெட்டு தலவாணி வச்சிருக்கேன் சார்.
காலேஜுக்குள்ள தலானி பிசினஸ் தான் போகுதா?
இல்லை சார், ரெண்டு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம்.
யார் யாரெல்லாம்டா தலானி வச்சிருக்கீங்க? அவர்ரா அவர்ரா பாரு, எல்லா பேரும் தலானி. தலானி மட்டும் தானா?
இல்லை இல்லை, லைட்டாக போட்டு வந்துருக்கேன்.
அப்புறம் லைட்டா போட்டு வந்திருக்கியா?
ஆமாம்.
First of all, Madurai high court பெஞ்சில் பெயிலு, ஆன்டிசிபேட்டரி பெயில் இந்த மாதிரி ஜாமீன் சம்மந்தமான விசாரிக்கக்கூடிய கேஸ் எல்லாமே விசாரிக்கக்கூடிய ஒரு நீதிபதி யாருன்னா ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி. அவர்கிட்ட ஒரு கேஸ் வருது. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி cool Lip வந்து விற்றுட்டாங்க, அவங்களுக்கு வந்து பெயில் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த கேஸ் போயிட்டுருக்கு. அப்போ அந்த சில கேள்விகளை அவர் முன்வைக்கிறாரு. அப்போ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, ஏன் வந்து கள்ளச்சாராயம், அதிகமாக போதைப் பொருட்கள், கஞ்சா இந்த மாதிரி எல்லாம் சட்டவிரோதம் விற்கிறாங்களே, அவங்க மீது குண்டர் சட்ட நடவடிக்கை எடுக்கிறீங்க, ஏன் இவங்க மேலே எடுக்கலை அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் வருது. இதுக்கு நீங்கள் உரிய விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசுட்டையும் மத்திய அரசுட்டையும் அவர் கேள்வியை முன்வைக்கிறாரு. இது சார்பாக தமிழ்நாடு அரசு யார் யார் ஆஜராங்கன்னா, கூடுதல் தலைமை வழக்கறிஞர் வீரா கதிரவன் அவர்களும் குற்றவியல் வழக்கறிஞர் அன்பு நீதி அவர்களும் ஆஜராக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் இது ஆல்ரெடி பேனாக தான் இருக்குது cool Lip வந்து. இந்த கூலிப்பை வந்து அண்டை மாநிலங்களிலிருந்து அவங்க சட்டவிரோதமாக கடத்திட்டு வராங்க. அப்படி சட்டவிரோதமாக விற்கக்கூடிய அந்த நபர்கள் மீது, அந்த கடை மீது இருபதாயிரம் கிட்டத்தட்ட கடைகள் வந்து எல்லாருமே நம்ம இந்த வருஷம் சீல் வச்சுருக்கோம். இதனுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாமே மேற்கொண்டு வரோம், இனிமேல் வந்துட்டு வருவோம். இது குறித்து ஒன்றிய அரசு தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க சார்பாக முன்வைக்கிறாங்க. ஒன்றிய அரசு மத்திய அரசு சார்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து தமிழ்நாட்டில் புழக்கத்தில் கிடையாது, அண்டை மாநிலங்கள் தான் உரிய அனுமதியோட தான் அவங்க தயாரிக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்கோம், ஏன் சட்டவிரோதம் வைக்கிறது கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கா சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு சுகாதாரத்துறையிலேருந்து அண்டை மாநிலங்கள் எல்லாத்துக்குமே ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, அங்கேயும் அதை தடை செய்யணும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் சட்டவிரோதமாக விற்பனை செய்கிறாங்க இல்லையா, தமிழ்நாடுக்கு விற்பனை செய்யக்கூடிய நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு சுகாதாரத்துறை அண்டை மாநிலங்களுக்கு கடிதம் அனுப்பிச்சிருந்திருக்காங்க. இதெல்லாம் கேட்டு நீதிபதி திரு ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு மூணு விஷயத்த முன்வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, பள்ளி மாணவர்கள்ட்ட வந்து இது அதிகமாக புழக்கத்தில் இருக்குது, இதை வந்து தடுக்க வேண்டிய கடமை நம்ம கட்டாயம் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது, ஏன் வந்து குண்டர் சட்டத்தில் நீங்கள் இன்னும் பாய்ச்ச கிடையாது? எக்ஸாம்பிள் வந்து ஒரு கள்ளச்சாராயம், ஒரு கஞ்சா கேஸு அப்படிலாம் நீங்கள் வாரீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு இமிடியேட்டாக ஒரு குண்டர் சட்டத்தை நம்ம போடுறோம். அதனால் அவங்களுடைய ப்ரிவென்ஷனாக ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியுது. இதேமாதிரி ஒருத்தவங்க தப்பு பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு சட்டமாக நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இந்த cool Lip விற்கிற நபர்கள் மீது ஏன் குண்டர் சட்டம் பாய்ச்சறது கிடையாது, உடனடியாக அதை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. மூணாவதாக, ஒன்றிய அரசும் மாநில அரசுக்கும் ரெண்டுக்கும் நான் ஒரு கைட்லைன்ஸ் விட போகிறேன் கூடிய விரைவில், இது எப்படி நீங்கள் தடை பண்ணலாம், இது எப்படி வந்து நீங்கள் ப்ரிகாஷன் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உரிய வழிமுறைகளை இந்த உயர்நீதிமன்றம் கூடிய விரைவில் வெளியிடும் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட்டை தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருந்திருக்காரு. அப்படி என்னென்ன கைட்லைன்ஸ் வெளியிட போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நம்ம பார்க்க முடியும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது பள்ளி மாணவர்களுடைய எக்ஸாம், நான் என்னோட பர்சனல் கருத்து இந்த இடத்துல நான் வீடியோ ரெண்டு பேரும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஒரு ஸ்கூல் பசங்கள்லேருந்து ஆரம்பித்து வயசானவங்க வரைக்குமே தகாணி இருக்கா, வெப்பன் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கோடுவர்கள் எல்லாமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஸ்கூல் பசங்க லெவலில் அந்த புகையிலை பொருட்கள் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. இதனால் அவங்களுடைய எஃபெக்ட்ஸ் தெரியாது. நைட்டு தூங்கும்போது வச்சுட்டு தூங்குறாங்க. அது ஒரு மவுத் கேன்சர் இருக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் பார்த்து எங்கே பார்த்தாலும் குடி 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 கிடக்கும் கன்றாவே அப்படி கிடக்கும். அந்த அளவுக்கு வந்து விற்கிறது யாருன்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியும், யார் வாங்குறாங்க தெரியும், எந்த இடத்துல விற்கிறாங்க எல்லா விஷயமுமே போலீஸுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் தெரிஞ்சுட்டு ஏன் ஆக்ஷன் எடுக்க மாட்டுறாங்க எனக்கு தெரில, நீங்கள் தான் சொல்லணும். Thank you friends.